மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும், இதை தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் இருக்குது, கிரகங்களால் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் என்ன, இதை தான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். பொதுவாக மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலே சுக்கிர பகவான் இருக்கார். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதத்தில் ஆறாம் தேதிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு போகிறார். ஆக அது வரைக்கும் அவர் கடகராசியில் சஞ்சாரம் பண்ணுறது. இரண்டு மாறுபட்ட பலன்கள் உங்களுக்கு நடக்கும். ஆக இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் வாழ்க்கையில் உங்களுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது பெரிய லெவலில் இருக்கும். எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கும். ஒரு டூர் போகிறதுக்கு, ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதம் ஜூன் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பண வசதி எப்படி இருக்குது, பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குது, இதை மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் வருமானங்கள் இருக்குது, பட் அதுக்கான செலவுகளும் இந்த மாதத்தில் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி பகவான் தேவையற்ற செலவினங்களை உங்களுக்கு உருவாக்குவார். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய அப்படி பார்க்கிற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் யார் இருக்கார் அப்படின்னா சூரிய பகவான் இருக்கார். அதுலேயும் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அங்கே போகிறார். புதனும் அங்கே வருவார். அப்படி இருந்தாலும் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள், சிந்தனைகள் அத்தனையும் இந்த ஜூன் ஆறாம் தேதிக்கு அப்புறம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை நினச்சி அந்த காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜூன் ஆறாம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் நிறைவேறும். இந்த ஜூன் ஆறாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு லைஃப்பில் தேடுதல் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். எதிர்பாராத செய்திகளும் நன்மையாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைமாகவோ, ஆன்லைன்லேயோ, கரஸ்லேயோ, ஜூம்லேயோ அல்லது நிறைய படிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது.
அது மட்டுமல்ல, நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் தொழில் பரவாயில்லாமல் இருக்கும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன், இந்த மாற்றங்கள் எப்பொழுது நடக்கும் தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, என்னுடைய சொத்துக்கள் இது வரைக்கும் நல்ல விலைக்கு விற்காமல் இருக்குது, எப்போ விற்கும் தெரில, எப்படி விற்கும் தெரிலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு விற்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவரபுளாக உண்மையாகவும் நேர்மையாகவும் இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் வருவாங்க அல்லது இருப்பாங்க. இது அத்தனையுமே இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் தேதிக்கு அப்புறம் எதிர்பாராத மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்குது. நான் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ரேஸ் லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ட்ரேடிங் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதம் பண்ணுங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அதுக்காக ரொட்டீனாக நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அதை மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கான லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நான் கலைத்துறையில் இருக்கேங்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து இருக்கும். ஏதாவது நியூ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான பாப்புலாரிட்டி நல்லா இருக்குது. யாரெல்லாம் அரசியலில் இருக்கீங்களோ அரசியலில் உங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. மெயினாக இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் வேலையின் மூலமாக உங்களுக்கு வருமானம் ஆறாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய புதன் மூணாம் இடத்துக்கு வந்துட்டார். ஆனாலும் அவர் இருக்கக்கூடிய இடங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆறுதலான விஷயம், சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அதுதான் பெரிய விஷயம். ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் வேலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அப்போ தான் பெருசாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறவங்களுக்கு ஆறாம் தேதிக்கு அப்புறம் ப்ரொமோஷனுக்கான வாய்ப்பு, இன்க்ரிமெண்ட்டுக்கான வாய்ப்பு, அல்லது இன்சென்டிவ் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள், அல்லது போனஸோ எதுவும் அரியர்ஸோ வராமல் இருந்தால் அந்த பணங்கள் வருவதற்கான சூழ்நிலைகள், எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது.
பட் அதே சமயத்தில் உங்களுடைய வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க அவ்வளவு நல்லது. பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த வாரம் மாதம் நார்மலாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய சுப்பீரியர் யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா பெருசாக உங்களுக்கு வேலையில் ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆக இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நான் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமாங்கிறவங்களுக்கு ஆறாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் கேட்ட இடத்துலேருந்து பணம் கடன் கிடைக்கும். லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வரும். என்னெல்லாம் காரணத்திற்காக கடன் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நல்ல விதமாக முடியும். இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் நல்ல ஒரு வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதிக்கு அப்புறம் நல்ல வேலை ஆட்கள் லேபர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, செலக்ட் ஆவீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் வெற்றி அடைவீங்க, ஜெயிப்பீங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு ஏதாவது நீங்கள் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். அது இல்லாமல் பெரிய லெவலில் நீங்கள் ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்தாலும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தால் கூட தேவையில்லாத மனக்குழப்பங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைவு என்பது இருக்குது. ஹெல்த் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் நீரோ ப்ராப்ளம் இருக்குது, அடி வயிற்றுல பிரச்சனை இருக்கிறவங்க, நரம்பு சம்மந்தமான நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கவனமாக இருக்க வேண்டிய மாதம் இது. உடலில் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பார்க்கணும். இது இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் பிஸ்னஸ் உங்களுக்கு பெருசாக லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் வேண்டாம் இந்த மாதத்தில். ஏன்னா லாபம் வர்ற மாதிரி தோற்றம் தான் சொன்னேன். லாபம் கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஆக இந்த மாதத்தில் நீங்கள் பிஸ்னஸில் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக வேண்டாம், ரொட்டீனாக இன்வெஸ்ட்மெண்ட் என்ன இருக்கோ அதை மாத்திரம் பண்ணுங்கள். ஸோ இந்த வார மாதத்தில் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, லேட்டாக இருக்குது, திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு, அல்லது நீங்களே திருமணம் வேண்டான் இருந்தீங்க, அத்தனை பேருக்கும் திருமணத்திற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உருவாகும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். வெளிநாட்டில் நான் வந்து பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரியலங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு மேசராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு.
இந்த மாதத்தில் நீங்கள் அடிக்கடி பயணம், அந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் நீண்ட தூரம் ஜேர்னி போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த நீண்ட தூர பயணம் உங்களுக்கு இயற்கையாக அமையும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு வாழ்க்கையில் செட் ஆவாங்க. உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையுமே இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால். உங்களுக்கு மூத்த அக்கா அண்ணன் இருக்காங்க அப்படின்னா அவர்களாலும் உங்களுக்கு நன்மைகள். இது அத்தனையுமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் தேவையில்லாமல் கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் சனி பகவானை நல்லா கும்பிடுங்க. பெரும்பாலும் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிட்டு வாங்க, உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதெல்லாமல் பைரவருடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.